السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين المسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في الحديث الشريف: إنما رحمة وهداة، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நம் உயிரின் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவன் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், ஷஹீதுகள், தாபீன்கள், வலிமார்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள், பெரியோர்கள், இமாம்கள், பாக்கியமான ஜும்மா நாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க இஸ்லாமிய மாதங்களின் மூன்றாவது மாதமான அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த ரபியுல் அவ்வல் முதல் வசந்தத்தின் இரண்டாவது ஜும்மாவை நாம் இருக்கிறோம். வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அந்த உன்னத கலிமாக்களை மொழிந்தவர்களாகும். வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்பணிந்து ஷரீஅத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாம். எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ தவிர்த்திருக்க சொன்ன அத்தனையும் விட்டும் அறவே விலகி இருக்கக்கூடியதாம். வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை கஷ்டங்கள், செலவுகள், சிரமங்கள் இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினை, வாழும் காலமெல்லாம் ஹஜ், உம்ரா போன்ற சிறந்த கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பேற்றினை முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினையும், மாநபி காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அவருடைய ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய நற்பேற்றினை, மேலும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அவர்கள் செய்த துவாக்கள், கயிறு பரக்காத்துக்கள் அத்துணை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அகிலத்தின் அருட்கொடையாம் பேரொளியாம் பெரும் அற்புதமாம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நமக்கு ரஹ்மத்தாக, அகிலத்திற்கே ரஹ்மத்தாக அல்லாஹ் வழங்கியுள்ளான். உலகத்திலேயே மிகப்பெரிய ரிசுக்கு, மிகப்பெரிய ஒரு நியாமத் இருக்கிறது என்று சொன்னால் அது முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான். அப்பேற்பட்ட கண்மணி முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கின்ற பொழுது வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், இந்த அகிலத்தாருக்கு, இந்த அகில உலகத்திற்கே கண்மணி முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ரஹ்மத்தாக நான் அனுப்பியிருக்கிறேன் என்பதாக சொன்னார். வேறொரு இடத்தில் நாம் பார்க்கிற பொழுது ரஊஃபுர் ரஹீம், முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உங்கள் மீது ரஊஃப் இரக்கமுடையவராக, ரஹீம் அன்பு பாசம் காட்டக்கூடியவராக, ரஊஃப் என்று சொன்னால் அன்பு பாசம், ரஹீம் என்று சொன்னால் இரக்கமுடையவர். எனவே ரஹ்மத்தாய், ரஹீமாய், ரஊஃபாய் மொத்தத்தில் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கிடைத்தது மிகப்பெரிய ஒரு பாக்கியம், மிகப்பெரிய ஒரு பரிசு, மிகப்பெரிய ஒரு ரஹ்மத் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இம்மை உலகத்திலே நாம் வாழ்கிற பொழுது அந்த வார்த்தையை, அந்த அவர்களுடைய வாழ்க்கையை நாம் வாழுகிற பொழுது, அவர்கள் பெயரை உச்சரிக்கிற பொழுது உலகத்திலே நாம் இன்பமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மன்னரையில் கபரிலே முத்து முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் கேட்கப்படும், அவருடைய போட்டோ காண்பிக்கப்படும். அங்கேயும் அவருடைய பெயர் சொல்லி அங்கே நாம் பதில் கொடுத்த பின்னால் மன்னரை நமக்கு சிறப்பாக அமையும். நாளை மறுமையிலே கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத், அவருடைய பரிந்துரையின் பெயரால் நாம் சொர்க்கத்திற்கு செல்வோம். எனவே உலகத்தில், கபரில், நாளை மறுமையில் எல்லாம் எல்லாம் முத்து முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் பிளம்பு, உடைய ரஹ்மத்தால் நாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வளவு பெரிய பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறான். ரஹ்மத்தல் லில் ஆலமீன ஃபித் துன்யா, ரஹ்மத்தல் லில் ஆலமீன ஃபில் கபரி, ரஹ்மத்தல் லில் ஆலமீன ஃபில் ஆகிரா. மூணு இடத்திலேயுமே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீக்கமற நிறைந்திருக்கிறார்கள். அத்துணைக்கும் அருட்கொடையாய் அருட்பிளம்பாய் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிறார். வெறுமனே இஸ்லாமியர்களுக்கு, முஃமின்களுக்கு மட்டும் அருட்கொடை அல்ல என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். காஃபிர்களுக்கும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்தாக இருந்தார்கள்.
காஃபிர்களுக்கும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருட்கொடையாக இருந்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையை சொல்லி காட்டுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலே இருக்கிற பொழுது காஃபிர்கள் வந்து துஆ செய்வாங்க. எப்படி கேட்கிறார்கள் சொன்னால், ஒரு உண்மையான தூதுவர் இந்த ஊருக்கு வந்திருந்தால், ஒரு உண்மையான தூதுவர் இந்த ஊருக்கு வந்திருந்தால் எங்கள் மீது நீ கல்மாரி மலையை பொழியச் செய்வாயாக, யுதீனா பி அதாபின் அலீம், அந்த நோவினை தரக்கூடிய வேதனையை எங்கள் மீது இறக்குவாயாக என்று காபிர்கள் துவா கேட்டதை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கிறான். சொல்லிவிட்டு ரப்பு தஆலா சொல்வான், அந்த ஃபீஹிம் ரசூலுல்லாஹ், ரஹ்மத் இருக்கிற இடத்தில் அதாபு வேதனை என்பது வராது. உங்களிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருக்கிறார்கள், எனவே வேதனை உங்களுக்கு இல்லை என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். ரஹ்மத் இருக்கிற இடத்தில் அதாபு வராது, அதாப் இருக்கிற இடத்தில் ரஹ்மத் இருக்காது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அகில உலகத்திற்கே அனைத்து மக்களுக்கும் தலைவராய் ரஹ்மத்தாய் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் ஒவ்வொரு வேதனை அல்லாஹ் இறக்கினான். கல்மாரி மலையை கொடுத்து ஒரு கூட்டத்தை அல்லாஹ் அளித்தான், காற்றை கொடுத்து ஒரு கூட்டத்தை அல்லாஹ் அளித்தான், நிலநடுக்கங்களை கொடுத்து பூகம்பங்களை கொடுத்து ஒரு கூட்டத்தை அல்லாஹ் அளித்தான். இஜாரத்தன் மின் சிஜ்ஜீல், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அபாபில் பறவைகள் மூலமாக ஒரு கூட்டத்தை அளித்தான். இப்படி ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் ஒரு வேதனை வந்துச்சு. அந்தந்த காப்பீர்களுக்கு அந்தந்த தூதுத்துவம், அந்தந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்தந்த நபிமார்கள் வந்து ஹிதாயத்து அவர்கள் தாவா பணி செய்கிற பொழுது இந்த மக்கள் ஏற்காத பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற வேதனையை இறக்கினார். எனவே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள், மக்காவிலே பிறந்தார்கள். எனவே அங்கே காபிர்கள் துவா செய்கிற பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த ஃபீஹிம் ரசூலுல்லாஹ், உங்களிடத்திலே உங்களிலே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள், எனவே இங்கே வேதனை வராது. எவ்வளவு பெரிய ரஹ்மத், அகிலத்தார்களுக்கெல்லாம் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பாக்கியமாய் நமக்கு கிடைத்திருக்கிறார். இந்த உம்மத்திற்கு பேரு, இந்த தீனுக்கு பேரு தீனுர் ரஹ்மா, இந்த உம்மத்திற்கு பேரு உம்மத்தே மர்ஹூமா, ரஹ்மத்து செய்யப்பட்ட உம்மத் என்பதாக தான் பெயர் என்பதாக. இந்த தீனிலே நான் எந்த விதமான கஷ்டமும் வைத்திருக்கவில்லை என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கின்றான். அப்பேற்பட்ட உம்மத்தில் அல்லாஹ் ரசூல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அருள்கொடையாக நமக்கு கொடுத்தான். அப்பேற்பட்ட உம்மத்தில் நாம் இருப்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் ரஹ்மத் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்திலே நாம் இருக்கிறோம். இன்னும் ஓரிரு நாட்களில் உடைய மீலாத் என்கிற சிறப்பிற்குரிய அந்த விழாவை, அந்த தினத்தை கொண்டாட இருக்கிறோம். தமிழக அரசை நீங்கள் பார்க்க வேண்டும். திங்கட்கிழமை என்பதாக அறிவித்தார்கள். பிறகு தமிழக தலைமை காட்சியினுடைய அறிவிப்பு படியில் தேதியை மாற்றி வைத்து செவ்வாய்க்கிழமை மீலாத் தினம் என்று அறிவிக்கிறான்னு சொன்னால் ஒட்டுமொத்த உலகத்திற்கே முன்மாதிரி, ஒட்டுமொத்த உலகத்திற்கே ரஹ்மத் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கூகுளில் போட்டாலும் நாயகனுடைய பேர் தான் முதல்ல இருக்கும். ஒரு சாதாரண ஒரு ஆன்லைன், ஒரு ஒலிக்கதிர், ஒரு இன்டர்நெட், அதற்கு கூட தெரிகிறது முத்து முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் உயர்ந்தவர்கள், கண்ணியமானவர்கள், பாக்கியமானவர்கள், ரஹ்மத்தானவர்கள் என்பதாக. இன்னைக்கு நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது, விளங்க மாட்டேங்குது. ஏன்னா நாம் கடவுளுக்கு ஒப்பாக்கி விடுகிறோம் என்று, இறைவனுக்கு நாயகத்தை ஒப்பாக்கி விடுவோம் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை தர வேண்டும். முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு அங்க அவயங்களும் ஒவ்வொரு உறுப்புகளும் அவர்கள் இந்த அகிலத்தாருக்கு அருள்கொடையா வந்தது மட்டுமல்லாம எல்லாமே அவர்கள் எல்லாத்திலையும் உயர்ந்திருக்கிறார்கள். சொல்லுவது அல்லாஹ், நாம் சொல்வதில்லை. அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுசி, உங்களுடைய உயிர்களை விட உத்தம நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுடைய உயிரை விட மேலானவர் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். எனவே அகிலத்தாருக்கெல்லாம் அருள்கொடையாக வந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப இரக்கமானவர், ரொம்ப நம்ம மீது அன்பு பாசம் வச்சிருக்காங்க. அவங்களுடைய பேரப்பிள்ளை ஹசன் ஹுசைன் கூட ஒரு உடம்பு சரியில்லாத துவாவை அவங்க செஞ்சிருந்தால் அது சரியாயிருக்கும். அந்த துவா உம்மத்திற்காக வைத்திருக்கிறார்கள். இன்னமும் அந்த துவா அப்படியே இருக்கிறது. என்னுடைய உம்மத்து சொர்க்கத்துக்கு போக வேண்டும். முழு மூச்சிலும் உயிர் இருக்கிற வரைக்கும், உயிர் பிரிந்தாலும் முத்து முகமது ரசூலுல்லாஹ் இந்த உம்மத்தையே தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நொடி பொழுதில் நம்மை அவர்கள் மறக்கவில்லை என்பதுதான் நிதர்சன உண்மை. அப்பேற்பட்ட காரூண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம் முழுமையாக ஈமான் கொள்வது, மஹப்பத் வைப்பது, அன்பு பாசம் செலுத்துவது, உத்தரவுக்கு கட்டுப்பட்டு நடப்பது, கண்ணிய மரியாதை செய்வது, பின்பற்றி நடப்பது, அவர்கள் மீது மஹப்பத்து கொள்வது, ஸலவாத் கொள்வது, இதெல்லாம் கடமை. இதெல்லாம் கடமை. நாம் செய்தால் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாஅத்தை விட்டு சொர்க்கம் போவோம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானா. காரூண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு இரக்கமானவங்க பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். நீங்க வந்து எல்லா மக்களிடத்திலையும் ரஹ்மத்தா நீங்க இருக்கிறீங்க, ரொம்ப மேன்மையா நடந்துக்கிறீங்க, மென்மையா தன்மையா பண்பா நடந்துக்கிறீங்க. அப்படி நீங்க மட்டும் அப்படி நடக்கலைன்னா, நீங்க மட்டும் ஒரு அதற்கு மாற்றமாய் கொஞ்சம் கடினம் சித்தம் உள்ளவராய் அல்லது கோபப்படக்கூடியவராய் இருந்துச்சுன்னா லன்ஃபல்லு மின் ஹவுலி, உங்களை விட்டும் எல்லா மக்களும் போயிருப்பாங்க என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். எனவே மனிதர்களுக்கும் காபிர்களுக்கும் ஒட்டுமொத்த உலகத்திற்கு மட்டுமல்ல, கால்நடைகளுக்கும் விலங்கினங்களுக்கும் பூச்சி எல்லா அத்துணை உயிரினங்களுக்கும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரியாய் ரஹ்மத்தாய் இருந்தார்கள் என்பதாக நிறைய ஹதீஸ்கள் வழியாக வரலாறு வழியாக நாம் பார்க்கிறோம். ஆமீனா அம்மா அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெற்றெடுக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆமீனா அம்மா வயிற்றுல கருத்தரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த அம்மா செல்வத்திலும் பலம் கிடையாது, அழகிலும் அவர்கள் சிறப்பு கிடையாது, எந்த ஒரு பலமும் அவர்கள் இல்லாமல் ஒரு சாதாரண சராசரி பெண்மணியாகத்தான் இருந்தார்கள். எப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி கரு ஆமீனா அம்மாவுடைய வயிற்றிலே கரு தரிக்கிறதோ அப்பொழுது அஜ்மல் அரபின் நிசா என்பதாக ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். எல்லா மக்களும் ஏறெடுத்து பார்க்கக்கூடிய சிறந்த பெண்மணியாய் சிறந்த தாயாய் ஆமீனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருந்தார்கள் என்பதாக நாம் ஹதீஸ்கள் வழியாக நம்ம பார்க்கிறோம். சில பேர் ஆமீனா ரலியல்லாஹு அன்ஹா ஏன் சொல்றீங்கன்னு கேட்கிறாங்க. விளங்குவதற்கு தௌஃபீக் தரட்டும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி கருவை ஆமீனா அம்மாவோட வயிற்றுல அவர் தாயார் வயிற்றுல அல்லாஹ் வச்சு பிறக்க செய்யறேன்னா அந்த அம்மா எவ்வளவு புண்ணியவாதியாக இருக்க வேண்டும், பத்தினித்தனமாக இருக்கிறார்கள், அவர்கள் எவ்வளவு சிறப்பிற்குரிய இருக்கிறார்கள் என்று நீங்கள் சிந்தித்து பார்த்தாலே புரிய வரும். எனவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எம்பெருமான் ஸல்லல்லாஹு கருவை தரிப்பதற்கு முன்னால் ஆமீனாவுடைய வயிற்றிலே கருவை தரிப்பதற்கு முன்னால் அந்த பெண் எந்த விதமான சிறப்பும் இல்லாமல் இருந்தார்கள். எப்பொழுது முத்து முகமது ரசூலுல்லாஹுடைய கரு தரித்ததோ அவர்கள் அகில உலகத்திற்கே சிறந்த தாயாய் சிறந்த பெண்ணாய் எந்த பெண்ணுக்கும் கிடைக்காத பாக்கியத்தை முகமது ரசூலுல்லாஹ் கருவில் வாங்கி அவர்கள் சிறப்பு பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அஜ்மலின் நிசாய் அரப், எல்லா பெண்களும் பார்த்து கொண்டே இருப்பார்கள், அந்த அளவுக்கு அழகு வாய்ந்திருக்கான்னு சொன்னால் ரஹ்மத்தாய் வந்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த உலக தாய்மார்களுக்கும் அருள் கொடை விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு பால் கொடுத்த செவிலித்தாய் ஹலிமா சாதியா, அந்த பெண்மணி அவர்கள் கொஞ்சம் ஏழ்மையானவர்கள், அவருடைய ஒட்டகத்திற்கு அவர்கள் வளர்க்கக்கூடிய ஜீவராசிக்கு அதற்கு தீனி போட்டு வளர்க்க முடியாத சக்தி இல்லாதவர்களாக இருந்தார்கள். அவருடைய மடுவில் கூட பால் இல்லை, பால் இல்லை. முத்து முகமது ரசூலுல்லாஹ் அந்த அம்மா மக்காவுக்கு வந்து நாயகத்திற்கு பால் கொடுக்க சொல்லுவது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. வந்தார்கள், பால் சுரக்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வாய் வைத்தார்கள், பால் சுரந்தது. அதற்கு பின்னாலும் பல்வேறு விதமான மக்கள் அந்த பெண்ணிடம் பால் கொடுத்து வளர்ந்ததாக நாம் பார்க்கிறோம். எனவே ஆஷிக்கின்கள் நாயகத்தின் மீது மஹப்பத் அன்பு பாசம் வைத்த சில மார்க்க உலமாக்கள் மார்க்க பேரறிஞர்கள் சொல்வார்கள், அலிமா சாதியா அவர்களுக்கு அவர்கள் பால் கொடுத்து பால் வரவில்லை, பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பால் கொடுத்தார்கள் என்பதாக ஒரு படி மேலாக எழுதுவார்கள். எனவே செவிலி தாய்மார்களுக்கும் அருள் கொடையாய் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்ததை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நிறைய சொல்லிக் கொண்டே போகலாம். அவருடைய மகளார் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா உடைய பேரப்பிள்ளை கொண்டு வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில வைக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது அந்த பேர குழந்தை உப்பு மூட்டை எரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப இரக்கமானவங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. பிள்ளைங்கள்ட்ட நல்லா விளையாடுவாங்க, கொஞ்சுவாங்க, குழாவுவாங்க, முத்தம் கொடுப்பாங்க. தொழுகையில் இருக்கிற பொழுது அந்த பிள்ளை ஏறிக்கொள்ளும். பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவுக்கு வருகிற பொழுது உப்பு மூட்டையாக சுமந்து கொள்வார்கள். தொழுகையில் நான் சொல்லுகிறேன். சஜிதாவுக்கு வருகிற பொழுது இறக்கி விடுவார்கள். எனவே இப்படியே அவர்கள் தொழுகையை முடித்ததாக நாம் பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு பிள்ளைகளிடத்திலும் சிறந்த அருள்கொடையாய் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஒரு தடவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில ஒரு குழந்தை கொண்டு வைப்பாங்க. அந்த குழந்தை ஒரு நோய்வாய்ப்பட்டு முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியிலேயே வஃபாத் ஆகிவிடும். தேம்பி தேம்பி அழுவார்கள், தேம்பி தேம்பி அழுவார்கள். அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்துல இருந்த அப்துல்லா இப்னு ஒரு ரலியல்லாஹு சஹாபி அவங்க கேட்பாங்க, ஏன் நாயகமே இப்படி அழுகுறீங்க, உங்களுக்கு அழுகையெல்லாம் வருமா அப்படின்னு கேட்பார். நாயகத்தினுடைய மடியிலே எத்தனையோ விதமான குழந்தைகள் வளர்ந்து சிறப்பானதை நாம் பார்க்கிறோம். எனவே கொண்டு வந்து வைத்த ஒரு குழந்தை வஃபாத்தாகிறது என்று சொன்னால் அவளுக்கு அந்த இரக்கம், அந்த அன்பு பாசம் தாங்காமல் கதறி கதறி அழுததை பார்க்கிறோம். எனவே நீங்கள் பிள்ளைகளிடத்திலே அன்பு பாசத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்பதாக முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி காண்பிப்பார்கள். ஒரு தடவை ஒரு கிராமவாசி அக்ரப் இப்னு ஆபீஸ் என்பதாக ஒரு பெயர். அவர் ஒருவர் ஸல்லல்லாஹு பேர குழந்தையை தூக்கி முத்தம் கொஞ்சம் கொஞ்சம் விளையாண்டுகிட்டு இருப்பாங்க. என்ன நீங்களாம் பேர குழந்தையை தூக்கி முத்தம் கொஞ்சம் விளையாண்டுட்டு இருக்கீங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்கா அப்படின்னு கேட்பாரு. அப்போ அந்த அக்ரப் இப்னு ஆபீஸ் அந்த கிராமவாசிக்கு 10 குழந்தைகள் இருக்கிறது. இது வரைக்கும் ஒருத்தரையும் தொட்டது கிடையாது, தூக்கி கொஞ்சது கிடையாது, விளையாடுறது கிடையாது. எனவே காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகில உலகத்தின் தலைவர் ஸல்லல்லாஹு தூக்கி கொஞ்சம் விளையாடுகிறார்கள். அதை பார்த்து பூரிச்சு போகிறார். எனவே ஸல்லல்லாஹு அந்த மனிதரை பார்த்து சொல்வார்கள், ஓன்ட்ட இருந்து அல்லாஹ் ரஹ்மத்தை எடுத்துட்டானா அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற, எனக்கு அல்லாஹ் ரஹ்மத்தை கொடுத்திருக்கான், ரஹ்மத்தாகவே நான் வந்திருக்கிறேன், எனவே பிள்ளைகளை தூக்கி நான் கொஞ்சி குழாவுகிறேன், நீயும் அதை செய்ய என்பதாக பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி சென்றிருக்கான்னு சொன்னா அகில ஒட்டுமொத்த குழந்தைகளுக்கும் சிறந்த அருள்கொடை பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னவர்கள். இப்படி நிறைய செய்தி, நிறைய செய்தி. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயார் கபருக்கு போய் அழுகுறாங்க. தாயார் கபர் ஆமீனா அம்மா வஃபாத்துக்கு பின்னால் போய் சென்று அந்த இடத்துல உட்கார்ந்து அழுகுகிறார்கள். கதறி கதறி தேம்பி தேம்பி அழுகுகிறார்கள். பக்கத்துல இருந்த சஹாபாக்கெல்லாம் சேர்ந்து அழுதுட்டாங்க. பக்கத்துல இருந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அழுகையை பார்த்து அவர்கள் பக்கத்துல இருந்த சஹாபாக்கள் அத்தனை பேரும் அழுது விட்டதாக ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இரக்கம் குணமுடையவர் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இப்படி எல்லாத்திலையும் சிறந்தவர்களாக, அருள் கொடைகளாக, ரஹ்மத்தாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னவர்கள் இருந்திருக்கிறார்கள். உஹது போர்க்களத்திலே அம்சா ரலியல்லாஹு அன்ஹு அந்த போர்க்களத்தில் 70 முஸ்லீம்கள் ஷஹீதானார். அம்சா ரலியல்லாஹும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தாயிட்ட பால் குடிச்சவர், பால் குடி உறவு. எனவே 70 பேர் ஷஹீது. அங்குள்ள காஃபிர்கள் என்ன பண்ணாங்கன்னா, கோர தாண்டவமாக அங்க 70 பேர் வஃபாத்தான அந்த முஸ்லீம்களை தனித்தனியா வயிற்றுல இருந்து குடலை எடுக்கிறது, கை காலை தனியா துண்டிச்சு போடுறது, இப்படி எல்லாம் அந்த அங்குள்ள முஸ்லீம்கள்லாம் அப்படி சித்திரவதை செய்தார்கள். அம்சா ரலியல்லாஹு அவர்களையும் அப்படித்தான் செய்தார்கள். இதை பார்த்த முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கோபம் வந்துவிட்டது. கோபம் வந்துவிட்டது. அல்லாஹ் சொல்றான், நீங்க பொறுமையா இருங்க, நீங்க பொறுமையா இருக்கிறதா ரஹ்மத் என்பதா அல்லாஹ் சொன்னான். எனவே ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் அவங்களுடைய வீட்டுக்காரங்க தேடுறாங்க. எல்லாம் தனித்தனியா சிதைந்து கிடைக்கிறது. எந்த உறுப்பு எங்களது, எது எங்க ஆளு என்பதா ஒவ்வொரு மக்களும் தேடுறாங்க. அப்ப அம்சார் அலியல்லா ஒவ்வொருத்தரையும் என்னது பாடியை தூக்கிட்டு போற மாதிரி எந்த பார்ட்டும் எல்லாம் தனித்தனியா கிடக்கு, எல்லாம் பொட்டலம் போட்டு தூக்கிட்டு போற மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு காப்பீர்கள் சித்திரவதை செய்தார்கள். ஒரே ஒரு சஹாபி மட்டும் விட்டாங்க. ஒரே ஒரு சஹாபி அவருடைய தந்தை காபீர்களுக்கு ரொம்ப நெருக்கமானவராக இருந்ததால் ஒரே ஒரு சஹாபியை மட்டும் அப்படியே விட்டாங்க. அவருடைய ஜனாசா மட்டும் அப்படியே முழுமையா இருந்துச்சு. மற்ற எல்லா சஹாபாக்களையும் துண்டு துண்டா, கை காலு தலை எல்லாம் துண்டு துண்டா கலந்துச்சு. சல்லாசோடு சேர்ந்து பால் குடித்த அம்சார் அலி அல்லா அன்ஹு அவனுடைய உறுப்புகளும் தனித்தனியா கலந்துச்சு. இதை பார்த்த நாயகம் ரொம்ப கோவப்பட்டாங்க. எனவே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஸ்பீர் வமா சபருக்கு இல்லா பில்லா, பொறுமையா இருங்க, பொறுமை அல்லாட்ட இருக்கு, நீங்க பொறுமையா இருங்க, அதுதான் சிறப்பு என்பதாக. லவ்வ கைருல் லிஸ்ஸாபிரீன், பொறுமையாளருக்கு அல்லாஹ் சிறந்தவனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். எனவே முத்து முகமது ரசூலுல்லாஹ் பார்த்தோன்னு சொன்னாங்க, ஒரு அம்சாவுக்கு 70 பேர் என்னால் கொலை செய்ய முடியும். ஒரு அம்சாவை, ஒரு சஹாபியை நீங்க இந்த மாதிரி துண்டு துண்டா போட்டு வச்சிருக்கீங்களே, இதற்கு 70 பேரை உங்களை என்னால் பழி வாங்க முடியும் என்பதாக சொன்னார்கள் முகமது ரசூலுல்லாஹ். அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கணும்னு அப்படியே சாந்தமாயிட்டாங்க. அதனால இங்கே வஃபாத்தாகி இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் 70 முறை ஜனாசா தொழுகை நடத்தினார்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அந்த அளவுக்கு இரக்கமும் அன்பும் பாசமும் நிறைந்த காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு நம்மின் மீதும் அன்பு பாசம் வைத்திருக்கிறார் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் சிரமப்படுவது கூட அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்.
நம்ம சிரமப்படுறது கூட முத்து முகமது ரசூலுல்லாஹ்வுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த உம்மத்து சிரமப்படுறதை நாயகம் ஸல்லல்லாஹு பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இந்த உம்மத்தை அத்தனை பேரும் சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய பொறுப்பு முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில இருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்பேற்பட்ட பாக்கியத்தை அவனுக்கு கொடுத்து வைத்திருக்கிறார். அகில உலகத்தாருக்கும் அருட்கொடை, காபீர்களுக்கும் அருட்கொடை, ஜீவகாருண்யம் அத்துணை உயிரினங்களுக்கும் அருட்கொடை முத்து முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எவ்வளவு இரக்க குணம், எவ்வளவு பாசம், எல்லாத்திற்கும் முன்மாதிரியாக இருந்தார்கள். பெண்களை, மனைவி மக்களை அன்றைக்கு ஒரு பொருளாக பார்த்தார்கள், அடித்தார்கள், துன்புறுத்தினார்கள். காரூண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒரு மனைவியிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தார்கள். ஒரு மனைவியிடத்திலே ஒரு கணவன் நல்ல பெயர் வாங்குபவன் தான் சிறந்த கணவன் என்பதாக சொன்னார்கள். எனவே அனைத்து மனைவிகளுக்கும் முன்மாதிரி, அனைத்து மனைவிகளுக்கும் ரஹ்மத்தாய் வந்தவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அகிலத்தாருக்கெல்லாம் அருட்கொடையாக இருந்தார்கள். உலகத்தில் உள்ள எல்லா தாய்மார்களுக்கும் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். சொர்க்கம் தாயின் பாதங்களுக்கு கீழாக இருக்கிறது என்று சொன்னார்கள். எனவே இன்னைக்கு நாம் தாயை மதிக்கிறோம், அவருடைய அந்தஸ்தை உணர்கிறோம், அவர்களுக்கு பணிவிடை செய்கிறோம், எனவே அவர்களுக்கு உதவுகிறோம். இந்த விஷயத்தை சொன்ன காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனைத்து தாய்மார்களுக்கும் ஒரு சிறந்த அருட்கொடை. தொழிலாளிகள் அவருடைய வேர்வை உதிர்வதற்கு முன்னால் கூலியை கொடுத்து விடுங்கள் என்பதாக சொன்ன முத்து முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த தொழிலாளிக்கும் ஒரு சிறந்த அருள்கொடை. ஒரு சஹாபி, நான் செருப்பு தைக்கிறேன், செருப்பு தைத்து தைத்து என் கையை கரடு முரடா இருக்கு, அந்த கையை பிடித்து முத்தம் கொடுத்தவர்கள் முத்து முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அல்லாஹ் அவனுடைய கையை நரகத்தை விட்டு பாதுகாப்பானாக என்று ஒட்டுமொத்த தொழிலாளிக்கும் சிறந்த அருட்கொடை முத்து முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இப்படி ஏராளமாக எல்லாத்திற்கும் அருட்கொடையா, எல்லா மக்களுக்கும் சொந்தமாய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் ரஹ்மத், அதுதான் கிருபை, அதுதான் சிறந்த அன்பு பாசம் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். மதீனத்திலே துயில் கொள்கிற பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. நாளை மறுமையில் அவர்கள் கரம் பிடித்து சொர்க்கம் செல்லக்கூடிய ஷஃபாஅத் பெற்று சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக. முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்திலே நாம் இருக்கிறோம். அவர்களை சிறந்த முறையில் ஈமான் கொண்டு அவர்கள் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு அவர்களுக்கு கண்ணிய மரியாதை செய்து அவர்கள் மீது ஸலவாத்து அதிகம் அதிகம் சொல்லி அவருடைய சுன்னத்துகளை எல்லாம் பின்பற்றி சிறந்த முறையில் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.